செல்லக்குட்டி கைது. புதுச்சேரியில் நம்மவரின் செல்லக்குட்டி என்று அடையாளத்துடன் பல்வேறு நபர்களிடம் பண மோசடியில் ஈடுபட்ட நபர் கைது. அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் விக்கி என்கின்ற ராஜகணபதி. இவர் தன்னை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் நெருங்கிய உறுப்பினராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். அவரது பிறந்த நாளுக்கு பேனர்களும் போஸ்டர்களும் விளம்பரங்களும் தெறிக்க விடுவார். பின்பு அதை வைத்துக்கொண்டு இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவது போலவும் படிக்கும் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குவது போலவும் புகைப்படங்களை இணையதளங்கள் மூலம் வெளியிட்டு தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக் கொள்வார். தன்னுடைய புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் டிபிகளில் வைத்து விளம்பரம் செய்பவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் முதல் பணம் தருவதாக கூறி ஏமாற்றுவார். இதுபோல் அவர் அரசாங்க வேலைகள் வாங்கி தருவதாகவும் கூறி பலரிடம் மோசடி செய்துள்ளதாக புகார்களும் எழும்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இதேபோல் இவர் தொண்டமானது பகுதியைச் சேர்ந்த பாலு என்பவரிடம் மோசடி செய்ததாக அவர் அளித்த புகாரின் பேரில் அரியாங்குப்பத்தின் இன்ஸ்பெக்டர் திரு கலைச்செல்வன் தலைமையிலான போலீசார் விக்கி என்கின்ற ராஜகணபதியை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணைக்கு பின்பு பல மோசடிகள் வெளிவரும் என்று போலீசார் தரப்பில் தெரிவித்தனர்.